Next tip number four, நார்மலாக இந்த பீக்கங்காய் செடியில் என்னென்ன பூச்சி தாக்குதல் இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா அஸ்வினி பூச்சி தாக்குதல் இருக்கும். அதே போல் மாவு பூச்சி தொந்தரவு கண்டிப்பாக இருக்குங்க. இது ரெண்டுலேருந்து நம்ம எப்படி காப்பாற்றலாம் செடியன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஒரு லிட்டர் தண்ணியில் ரெண்டு எம்எல் வேப்ப எண்ணெய் கலந்து நீங்கள் வாரம் ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருங்க. ரெண்டு இலை விட்டதுலேருந்தே நீங்கள் ஸ்ப்ரே பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நம்ம ஆல்ரெடி வேப்ப புண்ணாக்கு கொடுத்துருக்கோம், இருந்தாலும் இதுதான் நம்ம சேஃப்டி மெஷர் எடுக்கிறது. இப்படி நம்ம சேஃப்டி மெஷர் எடுத்தாலும் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு மாவு பூச்சி தொந்தரவோ அல்லது அஸ்வினி பூச்சி தொந்தரவோ ஏற்பட்டால் நம்ம என்ன பண்ணணும்னா அக்னி கரைசல் தாங்க நம்ம யூஸ் பண்ணணும். அக்னி கரைசல் எப்படி செய்யணுங்கிற வீடியோவை நான் லிங்க்கில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கிங்க. அதாவது இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் மூணையும் நல்லா அரைச்சி சாறு எடுத்து ஒரு லிட்டரு தண்ணியில் கலந்து நீங்கள் இந்த பூச்சி மேலே படுற மாதிரி ஸ்ப்ரே.